இந்த வைகுந்த ஏகாதசி அன்னைக்கு சொர்க்க வாசலா, வைகுந்த வாசலா, பரமபதமா வாசலான்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன். எல்லாருமே சொர்க்க வாசல்னே சொல்லிகிட்டு இருக்கிறா. இப்போ எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணுமா வைகுந்தத்துக்கு போகணுமான்னா அதை பற்றி நம்ம ரெண்டு வீடியோ ஏற்கனவே ஷார்ட் வீடியோ கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஏன் ரங்கநாதர் வந்து தெற்க பார்த்து இருக்கிறார், ஆனால் வைகுந்த வாசல் மட்டும் வடக்க பார்த்துருக்கு. அவர் பூலோக வைகுந்தம் ஸ்ரீரங்கம். அப்போ ஸ்ரீரங்கம் பூலோக வைகுந்தம், அவர் தெற்க பார்த்துருக்கார். தெற்க பார்த்த வாசல் தான் பிரதானமான வாசல். அப்போ வைகுந்த பதவி அப்படிங்கிறது வந்து தெற்கு நோக்கி தானே போனால் தானே அது கரெக்டாக இருக்கும். ஏன் அவர் வடக்கு நோக்கி போகிறார் அப்படின்னு சொன்னால் இதுதான் ஒரு சூட்சுமமான விஷயம். இந்த வடக்கு நோக்கி போகக்கூடிய ஆத்மாக்கள் சொர்க்கத்துக்கு போய் அதன் பிறகு வைகுந்தத்துக்கு செல்லும். ஆனால் தெற்கு முகமாக செல்லக்கூடிய வாழ்க்கை நேரடியாக பிதுர்லோகம் போய் யமதர்மராஜனால் அவளுடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு அந்த புண்ணியத்தினுடைய அடிப்படையில் யமதர்மராஜனால் நமக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டு அந்த ஆப்ஷனில் நீ மறுபடியும் பூமியிலேயே உன்னுடைய புண்ணிய பலத்தை அனுபவிப்பதற்கு பூமியிலேயே பிறக்கின்றாயா அல்லது சொர்க்கத்தில் வாசம் பண்ணுகிறாயா அல்லது வைகுந்தத்தை அடைகிறாயான்னு ஒரு ஆப்ஷன் வந்து யமதர்மராஜன் கேட்டு அதன் மூலமாக செல்லக்கூடியது வைகுந்தம். அதனால் ஒரிஜினலான வைகுந்தம் போகணும்னு சொன்னால் அதுக்கு தெற்கு வாசல் தான் கரெக்டே தவிர வடக்கு வாசல் கிடையாது. அப்போ வடக்கு வாசல்லையே சொர்க்க வாசல் வச்சுருக்கான்னு சொன்னால் அதான் வடக்கு வாசல் வழியாக போனால் சொர்க்கத்தின் மூலமாகத்தான் வைகுந்தத்துக்கு செல்ல முடியும். அப்போ சொர்க்கலோகம்ங்கிற ஒரு லோகம் இருக்குது. அந்த லோகத்திற்கு மூலமாக சொர்க்கத்து லோகத்தில் சென்று அங்கே அந்த புண்ணிய பலத்தை அனுபவித்து அதன் பிறகு அந்த ஆத்மா மறுபடியும் பூலோகத்திற்கு வருகிறதா அல்லது வைகுந்தத்தை தேர்ந்தெடுக்கிறதா என்பதை அந்த சொர்க்கலோகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கையை பொறுத்து அது தீர்க்கப்படும்.